யோசுவா 8ஆம் அதிகாரம். ஆயி நகரை கைப்பற்றல். ஆண்டவர் யோசுவாவிடம், அஞ்சாதே, கலங்காதே, உன்னுடன் எல்லா போர் வீரர்களையும் சேர்த்துக்கொள், ஆயியை நோக்கி புறப்பட்டு செல். இதோ ஆயியின் மன்னனையும் அதன் மக்களையும் அவனது நகரையும் அவனது நாட்டையும் உன் கையில் ஒப்படைக்கிறேன். எரிகோவிற்கும் அதன் மன்னனுக்கும் செய்தது போல் ஆயிக்கும் அதன் மன்னனுக்கும் செய்வாய். கைப்பற்றப்பட்ட பொருள்களையும் கால்நடைகளையும் உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். நகருக்கு பின்புறத்தில் ஒரு பதுக்கிடம் அமை என்றார். அவ்வாறு யோசுவாவும் எல்லா போர் வீரர்களும் ஆயிக்கு புறப்பட தயாராயினர். யோசுவா 30,000 வலிமை வாய்ந்த போர் வீரர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை இரவில் அனுப்பினார். அவர்களிடம், பாருங்கள், நீங்கள் அந்நகருக்கு பின்புறம் பதுங்கியிருங்கள். நகரிலிருந்து மிகவும் தொலையில் போய்விடாதீர்கள். அனைவரும் தயாராக இருங்கள். நானும் என்னுடன் இருக்கும் மக்கள் எல்லாரும் நகருக்கு அருகில் வருவோம். நம்மை பிடிக்க முன்பு போல் அவர்கள் வெளியே வருவார்கள். அவர்கள் முன் நாங்கள் ஓடுவோம். அவர்கள் எங்கள் பின் வெளியே வருவார்கள். நகரிலிருந்து வெகு தூரம் வரும் வரை அவர்களை கொண்டு வந்து விடுவோம். அவர்கள் முன்பு போல தப்பி ஓடுகிறார்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். நாங்கள் அவர்கள் முன் ஓடுவோம். நீங்கள் பதுங்கிடத்திலிருந்து எழுந்து நகரை கைப்பற்றுங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அதை உங்கள் கையில் கொடுப்பார். நீங்கள் நகரை கைப்பற்றியதும் அதை நெருப்பினால் எரியுங்கள். கடவுள் கூறியது போல செய்யுங்கள். உங்களுக்கு கட்டளையிடுகிறேன், கவனமாயிருங்கள் என்றார். யோசுவா அவர்களை அனுப்ப அவர்கள் பதுங்கிடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் ஆயிக்கு மேற்காக பெத்தேலுக்கும் ஆயிக்கும் இடையில் பதுங்கிக் கொண்டனர். யோசுவா இரவில் மக்கள் நடுவே தங்கினார். யோசுவா வைகறையில் எழுந்து மக்களை எண்ணினார். அவரும் இஸ்ரேல் முதியோரும் மக்களுக்கு முன்னே ஆயிக்கு சென்றனர். அவருடன் இருந்த போர் வீரர்கள் எல்லாரும் புறப்பட்டு சென்று அந்நகருக்கு அருகில் வந்தனர். அவர்கள் ஆயிக்கு வடக்கே பாளையம் இறங்கினார்கள். அவர்களுக்கும் ஆயிக்கும் இடையில் ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. யோசுவா ஏறக்குறைய 5000 பேரை கூட்டி சென்று பெத்தேலுக்கும் ஆயிக்கும் இடையில் நகருக்கு கிழக்கே பதுங்கிடத்தில் தங்க செய்தார். மக்கள் நகருக்கு வடக்காகவும் பள்ளத்தாக்கிற்கு கிழக்காகவும் இருந்த இடத்தில் பாளையம் இறங்கினார்கள். யோசுவா அவ்விரவை பள்ளத்தாக்கில் கழித்தார். ஆயின் மன்னன் இதை கண்டதும் அந்நகர மக்கள் காலையில் விரைந்து எழுந்து இஸ்ரேலுடன் போரிட வெளியே வந்தனர். அவனும் மக்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அரபாவுக்கு முன் வந்தனர். நகருக்கு பின்புறம் எதிரிகள் பதுங்கியிருந்ததை அவன் அறியவில்லை. யோசுவாவும் எல்லா இஸ்ரேல் மக்களும் அவர்கள் முன் தோற்றவர்கள் போல் பாலை நிலம் நோக்கி ஓடினார்கள்.
நகரிலிருந்த மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி அவர்களை துரத்தினர். அவர்கள் யோசுவா பின் ஓட நகரிலிருந்து பிரிக்கப்பட்டனர். இஸ்ரேலை துரத்தி ஆயி பெத்தல் இவற்றிலிருந்து வெளியே வராதவன் எவனும் இல்லை. அனைவரும் நகரை திறந்துவிட்டபடியே வெளியேறி இஸ்ரேலின் பின்னே ஓடினர். ஆண்டவர் யோசுவாவிடம், உன் கையிலுள்ள ஈட்டியை ஆயியை நோக்கி ஓங்கு, ஏனெனில் நான் அதை உன் கையில் ஒப்படைப்பேன் என்றார். அவ்வாறு யோசுவா தம் கையிலிருந்த ஈட்டியை ஆயியை நோக்கி ஓங்கினார். பதுங்கியிருந்தவர்கள் வேகமாக தம் இடத்திலிருந்து எழுந்தனர். யோசுவா கையை ஓங்கியதும் அவர்கள் வேகமாக ஓடி வந்து நகரினுள் புகுந்து அதை கைப்பற்றி விரைவாக அந்நகரை நெருப்பால் எரித்தனர். ஆயின் மக்கள் திரும்பி பார்த்தனர். இதோ, நகரினின்று எழும்பிய புகை விண்ணை நோக்கி போவதை கண்டனர். எப்பக்கமும் தப்பியோட அவர்களுக்கு வாய்ப்பில்லை. பால்நிலம் நோக்கி ஓடிய இஸ்ரேல் மக்கள் தங்களை துரத்தியவர் மீது திரும்பி பாய்ந்தனர். பதுங்கியிருந்தவர்கள் நகரை கைப்பற்றியதையும் ஆயின் புகை மேலே எழும்புவதையும் கண்ட யோசுவாவும் எல்லா இஸ்ரேல் மக்களும் திரும்பி சென்று ஆயி மக்களை தாக்கினர். இந்நேரத்தில் பதுங்கியிருந்தோரும் நகரிலிருந்து வெளியே வந்து அவர்களை தாக்கினர். எனவே இரு பக்கமும் இஸ்ரேலுக்கு இடையே அவர்கள் சிக்கிக் கொண்டனர். அவர்களுள் ஒருவனும் உயிரோடு தப்பிக்காதபடி அவர்கள் தாக்கப்பட்டனர். இஸ்ரேலர் ஆயின் மன்னனை உயிருடன் பிடித்து யோசுவாவிடம் கொண்டு வந்தனர். இஸ்ரேலர் ஆயி மக்கள் அனைவரையும் பால் நிலத்தில் துரத்தி சென்று கொண்டனர். அனைவரையும் வாள்முனையில் அடியோடு அடித்தனர். பின்னர் இஸ்ரேலர் அனைவரும் ஆயிக்கு திரும்பி அதையும் வாள்முனைக்கு இரையாக்கினர். ஆண்களும் பெண்களுமாக அன்று இறந்தவர் 12,000 பேர். ஆயின் ஆண்கள் எல்லாருமே அன்று வீழ்ந்தனர். ஆயின் எல்லா மக்களையும் கொல்லும் வரை யோசுவா ஈட்டியுடன் ஓங்கிய கையை மடக்கவில்லை. யோசுவாவுக்கு ஆண்டவர் கூறியபடியே கால்நடைகளையும் நகரின் பொருள்களையும் மட்டும் இஸ்ரேல் மக்கள் கொள்ளை பொருளாக எடுத்துக்கொண்டனர். யோசுவா ஆயியை தீக்கிரையாக்கி அது என்றென்றும் அழிவின் மேடாக இருக்குமாறு செய்தார். அது இன்று வரை அப்படியே உள்ளது. அவர் ஆயி மண்ணை தூக்கிலேற்றினார். கதிரவன் சாய்ந்தவுடன் யோசுவாவின் கட்டளைப்படி அவர்கள் அவன் உடலை தூக்கிலிருந்து இறக்கி நகரின் நுழைவாயிலில் எறிந்தார்கள். அதன் மீது பெரும் கற்குவியலை எழுப்பினர். அது இன்று வரை உள்ளது. ஏபால் மலையில் திருச்சட்டம் வாசித்தல். இதன்பின் யோசுவா இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஏபால் மலையில் ஒரு பலிபீடம் எழுப்பினார். அது ஆண்டவரின் ஊழியராகிய மோசே இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டிருந்தபடி அமைந்தது. மோசேயின் திருச்சட்ட நூலில் எழுதியுள்ளது. இரும்பு கருவிகளை கொண்டு செதுக்காத முழு கற்களால் பீடம் அமைக்கப்பட வேண்டும். அவர்கள் அதன் மீது ஆண்டவருக்கு எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் ஒப்புக் கொடுத்தனர். அக்கற்களின் மீது ஆண்டவரின் கட்டளையை யோசுவா இஸ்ரேல் முன்னிலையில் எழுதினார். இஸ்ரேல் மக்களும் வெளிநாட்டவரும் முதியோர் அலுவலர் நீதிபதிகளுடன் பேழைக்கு முன்னே இருமங்கிலும் நின்று கொண்டிருந்தனர்.
லேவிய குருக்கள் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை ஏந்தி கொண்டிருந்தனர். பாதி பேர் கெரிசிம் மலை முன்பும் பாதி பேர் ஏபால் மலை முன்பும் கடவுளின் ஊழியராகிய மோசே ஏற்கனவே கட்டளையிட்டபடி இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி தர நின்று கொண்டிருந்தனர். அதன் பின் திருச்சட்ட நூலில் எழுதியுள்ள அனைத்து ஒழுங்குகளின்படி ஆசிகளையும் சாபங்களையும் சட்டத்தின் எல்லா நியமங்களையும் அவர் வாசித்தார். மோசே கட்டளையிட்ட எல்லாவற்றினின்றும் இஸ்ரேல் சபை முன் யோசுவா வாசிக்காதது எதுவுமில்லை. அப்போது பெண்கள், குழந்தைகள், அவர்களிடையே வாழ்ந்த அயலார் ஆகியோரும் உடனிருந்தனர்.